எனவே ஆஷூரா என்பது சோக நாள் அல்ல. வரலாற்றில் சொல்ல போனால் மகிழ்ச்சிக்குரிய ஏராளமான செய்திகள் ஆஷூராவில் நடைபெற்றது. அமர்ந்திருக்கலாம், ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்தது ஆஷூரா என்று வருகிறது. அவர்களின் தௌபா ஒப்புக்கொள்ளப்பட்டது ஆஷூரா என்று வருகிறது. வெள்ளப்பிரளயத்திலே இருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாமையும் அவர்களோடு விசுவாசம் கொண்டவர்களையும் அல்லாஹ் ஒரு பெருவெள்ளத்திலே இருந்து கப்பலிலே காப்பாற்றியது ஆஷூராவுடைய நாள் என்று வருகிறது. இருள்களுக்கிடையில் மீனின் வயிற்றில் சிக்கிக் கொண்ட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் அந்த வயிற்றிலே இருந்து வெளிப்படுத்தப்பட்டு அவர்கள் மீட்டெடுக்கப்பட்டது ஆஷூரா நாள் என்று இருக்கிறது. சூனியக்காரர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மோதலில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வென்றெடுத்த நாளும் ஆஷூரா நாள் என்று வருகிறது. இதற்கெல்லாம் மேலாக ஒரு மிகப்பெரிய பனு இஸ்ரவேலர்கள் என்கிற ஈமான் கொண்ட கூட்டத்தை கூட்டிக் கொண்டு செங்கடலுக்கு சமீபமாய் போன மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கடல் பிளந்து வழிபட்டு அவர்களை கரை ஏறச் செய்ததும் ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டதும் இதுவெல்லாம் நடைபெற்றது ஆஷூரா நாள். வரலாற்றின் வழி நெடுகிலும் ரட்சிக்கப்பட்ட நாள், அல்லாஹுவின் பாதுகாப்பு பெற்ற நாள், நல்லடியார்கள் கரை சேர்க்கப்பட்ட நாள் என்றெல்லாம் வருகிறது. ஒரு சில அறிவிப்புகளில் இப்படியும் காண கிடைக்கிறது, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இந்த துன்யாவில் முதல் மழை பொழிந்தது ஆஷூரா நாளில் தான். முதல் மழை. கட்டடமாக இருந்த கஅபத்துல்லாவிற்கு ஆடை போர்த்தி அழகு பார்க்கப்பட்டது முதன் முதலாக முஹர்ரம் பத்து. அன்றில் தொடங்கி இன்றைக்கு வரையும் முஹர்ரம் பத்திலே கஅபத்துல்லாவிற்கு துணி மாற்றுவார்கள், கஅபத்துல்லாவிற்கு புத்தாடை அணிவிக்கப்படும். இது எல்லாமே முஹர்ரம் பத்தில் ஆஷூரா நாளில் கடந்த காலங்களில் நடந்தவை, இப்போதும் நடப்பவை. இனி கியாமத்து வரைக்கும் ஆஷூரா இப்படிப்பட்ட புனிதங்களை தாங்கிய நாள். ஒரு ஷரியத்திலே இல்லை, நிறைய ஷரியத்துகளில் ஆஷூரா என்பது ஆக புனிதமான நாளாக கருதப்பட்டிருக்கிறது. எனவே ஆஷூராவிற்கு கொண்டாட்ட அடையாளம் வர்ணம் பூசுவதும் தவறு. மறுபக்கம் அது சோகமான நாள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார்கள், எனவே அதை சோகமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்கிற சிலரது அணுகுமுறையும் தவறானது. உண்மைதான், ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பக்தாத் அருகே இருக்கிற கர்பலா மைதானத்தில் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போரிட்டது ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக அல்ல, நாடு பிடிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, நான் ஒரு பெரிய தளபதி என்று உயிர்களை கொல்லுவதற்கு புறப்பட்ட ஒரு பழிவாங்கும் பயணம் அல்ல. சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடினார்கள், கொடுங்கோல் ஆட்சியை எதிர்த்து போராடினார்கள். மக்கள் தேர்ந்தெடுக்காமல் அவர்களாக முடிசூட்டிக் கொள்ளுகிற அந்த போர் தான் கர்பலாவினுடைய போர். போர் ஒரு மிகப்பெரிய காவியம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அடுத்த தலைமுறை வம்சத்தினர் அத்தனை பேரும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவோடு இருக்கிறார்கள். ரொம்ப சுருக்கமாக சொல்லுவதானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருப்பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பம் ஒட்டு மொத்தமாக கொல்லப்பட்ட நாள். எல்லாம் கொல்லப்பட்டார்கள். உடல் நலம் சரியில்லாமல் போரிலே பங்கேற்காமல் கூடாரத்திலே படுக்க வைக்கப்பட்டிருந்த ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான், அவர்கள் ஒரே ஒருவர் மட்டும்தான் அந்த குடும்பத்திலே இருந்து தப்பித்தவர்கள். ஜைனுல் ஆபிதீனை தவிர எல்லாரும் போய்விட்டார்கள். ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொந்த பெயர் அலி இப்னுல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் ஒருவரை வைத்துத்தான் இந்த உலகத்தில் இன்றைக்கு வரையும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வம்ச தொடர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு குடும்பத்தினுடைய அத்தனை நபர்களும் கொல்லப்பட்டு ஆள் இல்லாத பாலைவனத்தில் நீர் இல்லாத நிலையில் குடிக்க தண்ணீர் கேட்டும் கொடுக்க மறுக்கப்பட்ட நிலையில் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டது சோகமான நிகழ்வு என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதற்காக முஹர்ரம் சோகம், ஆஷூரா சோகம் என்று அல்லாஹுவினுடைய இந்த பண்டிகை நாளைக்கு ஒரு சோகத்தினுடைய நிறம் பூசுவது நம் கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரானது. நாம் அழுத்தமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்று சொல்லுகிற சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய உலகம் முழுக்க வாழுகிற சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய அகீதா கொள்கை கோட்பாடு என்ன தெரியுமா? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவை யாரெல்லாம் கொன்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாகட்டும். யாரெல்லாம் கொல்லுவதற்கு ஐடியா கொடுத்தார்களோ, ஆலோசனை சொன்னார்களோ அவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாபம் உண்டாகட்டும். யாரெல்லாம் அந்த கொலைக்கு படுகொலைக்கு உதவியாக இருந்தார்களோ அவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாபம் உண்டாகட்டும். இந்த செய்தியை கேள்விப்பட்டதற்கு பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவின் படுகொலையில் யார் சந்தோஷப்பட்டார்களோ அவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாபம் உண்டாவதாக என்பதுதான் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அகீதா. அது வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு ஒரு சோகமான நாள் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் மறுபக்கம் அதே சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கை கோட்பாடு ஆஷூரா இதனால் சோக நாள் அல்ல.
முஹர்ரம் மாதம் இதனால் சோக மாதம் அல்ல. நமக்கு தெரியும், எந்த ஒரு மரணத்திற்கும் மூன்று நாளைக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அது மனைவியாக இருந்தால் கணவனுடைய துக்கத்திற்கு நான்கு மாதம் பத்து நாட்கள் வரை துக்க காலமாக எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர உலகத்தில் யார் இறந்தாலும் மூன்று நாளைக்கு மேல் துக்கம் அனுஷ்டிப்பதற்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை. அதிலும் அந்த துக்கத்தில் வரம்பு மீறுகிற ஒப்பாரியும் வரம்பு மீறுகிற முகத்திலும் மார்பிலும் அடித்துக் கொண்டு அழுவது என்பது சுத்தமாகவே இஸ்லாமிய கலாச்சாரமும் அல்ல. அது.